எழுதி வைத்திருக்கிறார்களே, அப்படி Islam கடவுளை அறிமுகப்படுத்தவில்லை. கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா அவருக்கு மனைவி கிடையாது. மத்தகத சாஹிபத்தன் வலா வலதா, அவருக்கு மனைவியும் கிடையாது, மக்களையும் அவன் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அவன் தான், அவனுக்கு புள்ள குட்டி கிடையாது. இன்னொரு அடிப்படை நீங்க பார்க்கணும். புள்ள எப்ப தேவை தெரியுமா? யாருக்கு தேவை தெரியுமா? யாருக்கு சாவு இருக்குது அவனுக்கு தான் புள்ள தேவை. மனிதன் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல அன்புனாலையும் பாசத்தினாலையும் புள்ள மேல அப்படி முகப்பத்தா இருக்கிறான் நீங்க விளங்கிக்கிற கூடாது. நானே சாக மாட்டேன்னு சொன்னா நான் புள்ளை விரும்ப மாட்டேன். எதுக்கு நான் புள்ள வேணும்னு விரும்புறேன்? எனக்கு முதுமை இருக்குது, நான் செத்துருவேன், இவ்வளவு சம்பாரிச்சிருக்கிறேன், அதை அனுபவிக்கணும். என்னது நம்பர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ரோபோ தேட்டரோட 93 இருக்கு.
சரி. என்ன சொன்ன? ஒருத்தனுக்கு முதுமை வரும். முதுமை வரும்போது நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பான். நம்ம செத்து போயிருவோமே, செத்த பிறகு இந்த சொத்தெல்லாம் எவனா தின்னுட்டு போயிடக்கூடாது, நமக்கு ஒரு பிள்ளை இருந்தா அதை திங்கலாமேங்கிறதுக்கு தான் ஒருத்தன் பிள்ளைக்கு ஆசைப்படுறான். ஏழை எதுக்கு ஆசைப்படுறான்னு சொன்னா, நாம தான் ஏழையா இருந்துட்டோம், நம்ம ஒரு பிள்ளைய பெத்தா அவன் வளர்ந்து அவன் ஆளாகி அவன் உழைச்சி நம்ம படுத்த படுக்கையில கிடக்கும்போது நம்மளை காப்பாத்துவானே அப்படிங்கிறதுக்காக அவன் பிள்ளைய ஆசைப்படுறான். சாவு யாருக்கு இருக்குதோ அவனுக்கு தான் புள்ள தேவை. அவனுடைய சொத்தை அனுபவிக்க, அவனை கவனிக்க, அவனுடைய பொருள்களை பயன்படுத்த, அதுக்கு தான் கடவுள் ஒருத்தனுக்கு புள்ள தேவையே தவிர சாவே இல்லைன்னு ஆயிரும் போது எதுக்கு புள்ள? அல்லாஹ் இன்னொரு இடத்துல ஆயத்துல் குர்சின்னு சொல்லக்கூடிய இடத்துல சொல்றான், எனக்கு சாவு இல்லைங்கிறான். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் கிடையாது. அல் ஹை, அவன் உயிர் உள்ளவன். அல் கய்யூம், நித்திய உயிர் உள்ளவன், நிரந்தர உயிர் உள்ளவன், என்றென்றும் சாகாமலேயே உயிரோடு இருக்கக்கூடியவன். அவன் சாகவே மாட்டான் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு எதுக்கு புள்ள? அது எந்த வாரிசு அடிப்படையில் கொண்டு உரிமை கொண்டாடுறதுக்கு புள்ள? இன்னும் சொல்ல போனா கடவுளுக்கு புள்ள இருக்குமையானால் கடவுளுங்கிற அந்த தர்மம் தவறி போயிடும். கடவுளுக்கு புள்ள இருந்தா கடவுளுங்கிறதுடைய தர்மம் என்ன? கடவுள்கிட்ட தர்மம் நீதி, நேர்மை, தராசு பிடிச்சது போல இருக்கணும். இன்னல்லாஹ லா யவ்லிமு மிஸ்கால தர்ரா, அணுவளவு கூட கடவுள் அநீதி இழைக்க மாட்டான். ஏன் அநீதி இழைக்க மாட்டான்? புள்ள குட்டி இந்த பாசம் தாங்க ஒருத்தனை கெடுக்குது. உலகத்துல ஒருத்தன் தப்பு செய்யறான், அக்கிரமம் செய்யறான், என்ன காரணம்? கொண்டாட்டி கேட்பான், எனக்கு நெக்லஸ் வாங்கி கொடு. இவனுக்கு 50 ரூபா சம்பளமா இருக்கு, நெக்லஸ் எங்க போய் வாங்குவான்? 500 ரூபா லஞ்சத்தை வாங்கி கெடுக்கிறதா இவனா. அப்ப சந்ததிகளும் குடும்பத்தினர் இருக்கும் போது அவங்களை காப்பாத்துறதுக்காக வேண்டி மனுஷன் தப்பு செய்வான். தன்னுடைய புள்ள தப்பு செஞ்சு போது தப்புன்னு மனசாட்சி தெரிஞ்சு இருக்கும் போது கூட அதை மறைக்கிறதுக்கு பார்ப்பான். அப்ப இந்த பிள்ளைகள்லாம் இருக்கும் போது கடவுள்ங்கிறவரு அந்த நியாய தராசிலிருந்து தவற வேண்டிய நிலை ஏற்படும். கடவுள் தன்மைக்கு ஊர் விளைவிக்கக்கூடியது பிள்ளை இருக்குதுன்னு சொல்லுவது. பொண்டாட்டி இருக்குதுன்னு சொன்னா பொண்டாட்டியோட ஒரு நள்ளிரவுல போய் சல்லாபம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல கர்த்தரே என்னை காப்பாத்துன்னு ஒருத்தன் கூப்பிட்டான்னு சொன்னா அது இவருக்கு அவர் கேட்க முடியுமா? அப்ப அந்த நேரத்தில் உலகத்தை நிர்வகிக்கிறது யாரு?
கடவுள் சொன்னா ஒவ்வொரு வினாடி நேரமும் உலகத்தை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும், ஒவ்வொரு வினாடி நேரமும் உலகத்தினுடைய நடக்கிறதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஒரு நூலளவு ஒரு நூல் விழுந்தா கூட அவன் பார்வை விட்டு தப்பக்கூடாது. இவன் பாட்டுக்கு லைத்து போய் மனைவியோட சேர்ந்து சுகத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் போது இடி விழுந்தாலும் தெரியாது, புயல் அடிச்சாலும் தெரியாது, 4 பேர் பட்டினியா செத்தாலும் தெரியாது, இவன் கவனிக்கவே மாட்டான். இடி இடிக்குது. அவர் சல்லாபத்தில் ஈடுபட்டாருன்னு சொன்னா இடி அவனுக்கு வழங்காது, சிரிக்கப்படாது. சல்லாபத்தில் ஈடுபட்டான்னு சொன்னா அவனுக்கு விளங்க முடியாது. அதனால மனைவி கடவுளுக்கு இருக்கக்கூடாது. Islam கடவுளை பத்தி ஒரு அறிமுகம். கடவுளை வந்து மனுஷன் கடவுள் வேற சொல்லி ஏமாத்துறதுக்குள்ள எல்லா வசதியும் இறக்கி பிடிச்சு. கடவுள் வேற சொல்லித்தான் மதங்கள்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கு பெரும்பாலான மதங்கள். அந்த கடவுள் வேற சொல்லி ஏமாத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக கடவுளை சரியான கோணத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் தெளிவாக அறிமுகம் செய்தான். கடவுள் தான் இந்த மாதிரி ஏமாத்தாத. லம் யலித், அவன் யாரையும் பெறவில்லை, கொண்டாட்டி உள்ள இல்ல. இன்னொரு இடத்துல சொல்லி காட்டினா லம் யலித் வலம் யூலத், அதை தொடர்ந்து சொல்கிறான், அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. கடவுள்ங்கிறவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அதாவது கடவுளுக்கு தகப்பன் கிடையாது, கடவுளுக்கு தாய் கிடையாது. கடவுளுக்கு தாயும் தந்தை இருக்குமேயானால் கடவுளா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு தான் ரொம்ப தகுதி உண்டு. இவனே பெற்றிருக்கிறாங்களே, இவனே உருவாக்கி கடவுளே உருவாக்கினால் கடவுளா போயிருவாங்களாங்க. கடவுளுக்கு ஒரு தாயும் கடவுளுக்கு ஒரு தந்தையும் இருந்தால் ரெண்டு விதமான பலவீனங்கள் ஏற்படுது. அப்ப கடவுளுக்கு முன்னாடியே கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னு ஆயிடுது. கடவுளுக்கு தாயும் தகப்பனும் இருந்தா கடவுளுக்கு முன்னாடி அந்த தாய் தகப்பன் இருந்ததுனால கடவுள் இவங்களை எல்லாம் உருவாக்குறது, கடவுளுடைய பவர் குறைஞ்சு போயிடுது. கடவுள்னு சொன்னா அவர் தான் ஆதியானவரா இருக்கணும், அவர் தான் மூலவரா இருக்கணும், அவர் தான் முதன்மையானவரா இருக்கணும். அப்படிப்பட்டவரா இருக்கிறவருக்கு பேர் தான் கடவுளா இருக்க முடியும். தாய் தகப்பன் இருந்தா அங்க கடவுள் தன்மை அடிபட்டு போயிடுது, முடிஞ்சு போச்சு, அவங்களே கடவுளா ஆயிடுறாங்க. அந்த மாதிரியான பலவீனங்களுக்கெல்லாம் Islam கடவுளை ஆட்படுத்தல. லம் யூலத், அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை என்று திருமறை Quran தெல்ல தெளிவாக கடவுளை பற்றி இங்கே அடையாளம் காட்டுகிறது. காட்டிவிட்டு கடைசியாக ஒரு வசனத்தை சொல்கிறது. கடவுளை பற்றி புரிந்து கொள்வதற்கு கடைசியாக உள்ள இந்த ஒரு வசனம் இருக்கிறது. இதுல எல்லா விதமான அம்சங்களையும் உள்ளடக்கி போச்சு. என்ன அடக்கிருச்சு? வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், கடவுளுக்கு நிகராக எவனும் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான வசனம்ங்க. கடவுளை ஒருத்தனுக்கு ரொம்ப டீப்பா புரிஞ்சிக்கிற முடியலன்னா ஒண்ணு மட்டுமாவது புரிஞ்சிக்க, கடவுள் மாதிரி யாரும் கிடையாது. ஒண்ணு நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிறது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், கடவுளுக்கு நிகராக எவனுமே இல்லை. இந்த ஒரு அம்சத்தை ஒருத்தன் புரிஞ்சுட்டான்னு சொன்னா கடவுள் பேரை சொல்லி ஏமாற்ற முடியாது. இன்றைக்கு என்ன செய்யறாங்க தெரியுமா? மதங்களின் பெயரால பல மதங்களே நடந்துகிட்டு இருக்குது. இஸ்லாமிய கடவுள் கொள்கை சொல்றதுக்காக வேண்டி ஒப்பு நோக்கி நான் எல்லாம் எடுத்துக்கிட்டு வர வேண்டி இருக்குது. மதத்தை சொல்லி கடவுள்ங்கிறவர் வந்து ரொம்ப சூப்பர் பவர், 1000 வோல்டேஜ் மாதிரியான மின்சாரம் அது. அவற்றை போய் சாதாரண ஆட்கள் போய் கையை வச்சா சாக்கடிச்சிரும், தீந்து போயிருவான். அதுக்காக என்ன செய்யணும்? அந்த மின்சாரத்துடைய பவரை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு கொடுக்கக்கூடிய டிரான்ஸ்பார்மர்கள் நிறைய வேணும். அப்படி குறைச்சி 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 ஒரு 6 வோல்ட்ல வந்தா அப்ப கையை வச்சா சாக்கடிக்காது. நீ போய் கடவுள்கிட்ட நேர தொடர்பு வைக்காதே. கடவுளை பத்தி அறிமுகப்படுத்துது. எங்களை மாதிரி ஒரு ஆளை புடி, ஒரு சிலர் அவங்க குருமார்களை புடி, அவங்க காலில் விடு, நேரடியா கடவுள்கிட்ட போயிடாதே, இப்படி எல்லாம் சொல்லி இடைத்தரகர்கள் நிறைய பேர் வந்து உட்கார்ந்துருவாங்க. அதுல பல ஸ்டேஜ் இருக்கு. இவருக்கு அவர் தரகர், அவருக்கு இவர் தரகர், இப்படி பல விதமா போய் ஸ்டேஜ் பை ஸ்டேஜா கடவுளுடைய பவரை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வந்து 6 வோல்ட்டா கொடுக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? லம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், கடவுளுக்கு நிகராக யாரும் இல்ல. கடவுளுக்கு நிகராக ஒத்தனை இல்லைன்னா ஏன்டா மின்சாரத்தோட உனக்கு ஒப்பிடுற? கடவுள் மின்சாரம் ஒன்னா, கடவுளை பத்தி பேசினா மின்சாரம் பேச்சு கட்டணம் இந்த பேச்சு பேசக்கூடாது. கடவுள் கடவுள் தான். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரா யாரும் கிடையாது, எதுவும் கிடையாது. இது யாரும் கிடையாது நீங்க சொல்றான். யாருண்டா மனுஷன் கிடையாது விளங்கிக்கிற கூடாதுக்காக இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுகிறான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல எதுவும் இல்லைன்னு சொல்றான். இங்க யாரும் இல்லைன்னு சொல்லிவிட்டான், அவனை போல எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டான். அப்ப கடவுள் மாதிரி எதுவும் இல்லைன்னு சொன்னா மின்சாரம் எல்லாம் பேசிட்டு ஏமாத்தக்கூடாது. மின்சாரத்தை போல என்னது நீங்க வயசுங்க அதுல மொத்தமா நம்ம கொடுத்துருவோம் நம்பர், மொத்தமா டிஸ்டர்ப் பண்ணும். மொத்தமா நான் ஆயிரத்தி நம்பர்லாம் சொல்ல சொல்ல கொடுத்துருங்க, மொத்தமா கொடுத்துருங்க. அப்ப லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல யாரும் கிடையாதுன்னு சொன்னதோட அவனை போல எதுவும் கிடையாது என்றும் அழுத்தம் திருத்தமா Quran ல சொல்லிருச்சு. அல்லாஹ் கடவுளை பத்தி தெளிவா அறிமுகப்படுத்தினான். இந்த மாதிரி சொல்லும் பொழுது கடவுளை நெருங்குறதுக்கு ஒரு புரோக்கர் வேணும், அந்த பவரை நமக்கு தாங்க இயலாது. இதெல்லாம் வச்சுக்கிறாங்க, இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. ஒரு இடத்துல அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லும் போது சொல்றான், வலா தல்ரிபு லில்லாஹில் அம்சால், அல்லாஹ்வுக்கு நீங்கள் உதாரணங்கள்லாம் கூறக்கூடாது. அல்லாஹ்வை பத்தி பேசும்போது நீங்கள் உதாரணம் கூறக்கூடாது. இது பல சமயத்தவர்களும் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் மத்தியில புரோக்கர்களை, இடைத்தரகர்களை உண்டாக்குவதற்காக சில தத்துவங்களை சிருஷ்டித்திருக்கிறார்கள். இந்த தத்துவங்களை எல்லாம் அடிச்சு தகர்த்து அந்த வாசகம். அவனுக்கு நிகரா யாரும் இல்லைங்கிறது என்ன தத்துவம்? ஒரு பெரிய அதிகாரம் படைத்த முதலமைச்சர் இருக்கிறாரு. அந்த முதலமைச்சர்கிட்ட போய் நடுவர் கோபி கணேசன் அவர் எவ்வளவு பிரபல்யமான ஆளா இருந்தாலும் முதலமைச்சரை போய் நேரடியாக சந்திக்க முடியுமா? நேரடியாக சந்திக்க முடியாது. அவர் என்ன செய்யணும்? அவரு அவங்க இதுல உள்ள உன்ன எல் கணேசனை கூட்டிட்டு போகணும். எல் கணேசனை கூட்டிட்டு போய் முதலமைச்சரை சந்திச்சா தான் அறிமுகம் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு இடையில ஒரு எல் கணேசன் தேவைப்படுதுன்னு சொன்னா அப்ப நீ கடவுளை போய் நேரடியா பார்க்க முடியுமா? எல் கணேசன் மாதிரி எங்களை வச்சுக்க அப்படி எல்லாம் சொல்லி கடவுளுக்கு மனுஷனுக்கு மத்தியில பாவ அறிக்கை பெறுவதற்காகவும் இன்ன பிற காரியங்களுக்காகவும் இடையில ஒரு புரோக்கரை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்களே, அதையும் இது தகர்த்திருக்கிறது. அவனை போல யாரும் இல்லடா. ஏன் நீதிபதிங்கிற, ஏன் முதலமைச்சருங்கிற? முதலமைச்சர் மனுஷன் ஒன்னா, முதலமைச்சர் மாதிரி தான் இந்த மனுஷனா? முதலமைச்சரை சந்திக்க முடியாத காரணம் என்னன்னா, முதலமைச்சருக்கு எனக்கு தெரியாது, அதனால சந்திக்க முடியல. நான் போனா என்னை அவன் பார்த்ததும் கிடையாது, போடான்றான். கடவுளுக்கு என்னை தெரியாதா? கடவுள் மாதிரி யாரும் என்னை பத்தி கடவுள் நல்லா தெரியுமே. அதனால கடவுளுக்கு மனுஷனுக்கு மத்தியில புரோக்கரெல்லாம் ஏற்படுத்தாதே. இப்படி எந்தெந்த ரூபத்தில எல்லாம் மனுஷனை கெடுக்கிற சித்தாந்தம் இருக்கோ அந்த சித்தாந்தத்தை முன்னாடி வைங்க. இந்த உளமையக்குள்ளகு குஃபுவன் அகதுங்கிறத வைங்க, அப்படியே அடி தரமட்டமாக்கி. இந்த ஒரு வார்த்தை உளம் எக்குள்ளகு குஃபுவன் அகது, கடவுளை புரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது புரிய நினைக்கும் போது ஒரு வார்த்தையை மாத்திரம் மனசுல வச்சுக்கிறீங்க. அல்லாஹ்வுக்கு நிகரா யாரையும், அல்லாஹ்வுக்கு நிகரா எதுவும் இல்லை. அல்லாஹ் அறிகிற மாதிரி எல்லாத்தையும் அறியக்கூடியவர், அல்லாஹ் மாதிரி உதாரணம் கடவுள்ங்கிறவரு எல்லாவற்றையும் அறிந்தவர் நம்ம நம்புறோம். Islam சொல்லுது, மற்ற மதங்கள் அப்படி சொல்லத்தான் செய்யுது. கடவுள் அனைத்தையும் அறிந்தவர், அனைத்தையும் அறிந்தவர் சொல்லிக்கிட்டு சில மனுஷனுக்கு அந்த ஞானம் இருக்குன்னு சொல்லுது. எல்லாத்தையும் அறிந்தவன் கடவுளை ஒரு பக்கத்துல அறிமுகப்படுத்திக்கிட்டு சில மனிதர்களுக்கு என்ன இருக்கு, அந்த மாதிரியான ஞானம் இருக்குது. அப்படியே அந்த என்னமோ ஒரு பரிசுத்த ஆவியினால என்னென்னத்தையெல்லாம் பார்த்து விடுவார்கள். அப்படியெல்லாம் சொல்லி நடக்க இருப்பது அது இது எல்லாவற்றையும் அறிந்தவராக சித்தரித்து காட்டக்கூடிய சித்தாந்தங்கள். ஏன் அப்படியெல்லாம் சொன்னா தான்